ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மாடி தோட்டத்தில் சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பூச்சிகளாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. இது நான் போட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நைன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து டைம் இல்லாதனால அறுவடை பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி வந்து இது பூச்சியாக இருக்கனால இதுக்கு மேலே செடி வளராது சொல்லிவிட்டு நான் வந்து அறுவடை பண்ணலாம், அதாவது கிழங்கு இருக்கா இல்லையான்றத ஒரு டவுட்லேயே தான் நான் வந்து இதை அறுவடை பண்ணேங்க. ஆக்சுவலாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு பொறுத்த வரைக்கும் பூ பூத்ததுக்கு அப்புறம் தான் வந்து காய்கள் வந்து லாஸ்ட் இயர் வந்து எனக்கு எடுத்தது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பூக்கள் எதுவும் வரலை. மேபி நான் வந்து பார்க்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் பூக்கள் எதுவுமே வைக்கல. அதனால வந்து கிழங்கு கண்டிப்பாக இருக்காது அப்படி சொல்லிட்டு தான் நான் வந்து சரி ஃபஸ்ட்டு வந்து இலைகள்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே இருக்கிறத வந்து செக் பண்ணுவோம் சொல்லி நான் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேங்க. ஏன்னா ரொம்ப பூச்சி பூச்சியாக இருக்கனால நான் வந்து தூக்கும் போது க்ரோ பேக்கை எடுக்கும் போது எனக்கு மேலே வந்து பூச்சிகள் பற்றுன்றதுனால நான் ஃபஸ்ட்டு இலைகள்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதிலேருந்து வந்த இலைகளை வந்து வேரோடு இருக்கிறத வந்து தனியாக எடுத்து ஒரு க்ரோ பேக்கில் நான் வச்சுட்டேங்க. இந்த செடியுமே பார்த்திங்கன்னா அப்படி தான் வளர்ந்தது. சக்கரவள்ளி கிழங்கு வந்து கிழங்குலேருந்து தான் வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு டைம் கிழங்கு வச்சுட்டு மீதி வந்து இதில் பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ்லேருந்து வேர்கள் விட்டு நமக்கு வர செய்யுங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது அந்த வேர்களை எடுத்து நம்ம இன்னொரு க்ரோ பேக்கில் வைக்கும்போது அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு க்ரோத் எடுக்கும். அதுலேருந்துமே நிறைய நமக்கு வந்து கிழங்குகள் வர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து கிழங்குலேருந்து மட்டும் தான் நம்ம வந்து வளர்க்கணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி கிளைகள் யாருன்னா வீட்டில் இருக்குது, இல்லை நீங்களே வந்து போட்டிங்கன்னா எடுத்து கூட நீங்கள் இன்னொரு க்ரோ பேக்கில் வந்து சேஞ்ச் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிழங்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த செடி நான் அப்படி தாங்க வளர்த்தேன். நான் இது வந்து கிழங்கு மூலிமா நான் வளர்க்கல. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கொண்டு வந்துட்டேங்க. ஒரு டவுட்டில் தான் நான் வந்து இதை வந்து அறுவடை பண்ணுறேன். காய்கள் இருக்குமா இருக்காதான்னு எனக்கு இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியலங்க. ஸோ எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து சூப்பராக வச்சுருந்ததுங்க. எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாகவும் இருந்தது. ஏன்னா நான் கண்டிப்பாக இருக்காதுன்னு நினச்சி தான் பண்ணேன். ஸோ எடுத்து பார்ப்போம், இருந்தால் ஓகே, கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து எனக்கு கிழங்கு வந்து கிடச்சிதுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கை வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் வளர்க்கலாம். இது இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நர்சரிலையும் விற்பாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு நார்மலாக நம்ம வாங்குகிற க்ராசரி ஷாப்லேயுமே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது அது கூட சேர்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் வாங்கிட்டு ஒரு நாள் வந்து வேர் விட்டுட்டு கூட நீங்கள் வந்து வளர்க்கலாம், மண்ணில் நட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் நட்டு வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே கிழங்கு வந்து வேர் பிடிச்சிருவாங்க. ஏன்னா சில கிழங்குல பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வரும்போதே முளைச்சே இருக்கும். அந்த மாதிரி கிழங்குமே நீங்கள் நட்டு வைக்கலாம். எவ்வளோ கிழங்கு வருது பாருங்கள். சீரியஸாக எனக்கு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. நான் எடுக்க எடுக்க எனக்கு கிழங்கு வந்துக்கிட்டே இருக்குது. நான் வராதுன்னு நினச்சேன். சரி நம்ம இப்படி எடுக்கிறது வேஸ்ட்டுனால நான் கவரை ஃபுல்லாகவே வந்து கொட்டிட்டேன். எவ்வளோ வேர்கள் இருக்குது பாருங்கள். அந்த க்ரோ க்ரோ பேக் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அவ்வளோ வேர்கள் தான்.
இது வந்து நான் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா பூ பூக்கலைன்றதுனால நான் வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன். சரி இதுக்கு மேலே நமக்கு வராது இந்த செடி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நான் வந்து பெருசாக வந்து கவனிக்கல. ஆனால் அது வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து மழை வந்துட்டுருக்குங்க. அதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது உள்ளே இருக்கிற கிழங்கு வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. அது அழுகி அழுகி வந்து போனதுனால நம்ம அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. நல்ல வேளை நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கிழங்கு அழுகுன ஸ்டேஜில் இருக்கும் போதே நான் எடுத்துட்டேங்க. நான் இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக்கு கிட்டத்தட்ட விட்டுருந்தேன்னா மத் மொத்த கிழங்குமே பார்த்திங்கன்னா அழுகி போயிட்டுருக்கும். ஸோ நீங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து இனிமேல் வந்து என்ன ஒரு க கெஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செடி வந்து நமக்கு காயும் போது கிழங்கு வகையை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க. நம்ம நான் வந்து சேப்பங்கிழங்குலாம் அப்படி தான் அறுவடை பண்ணுவேன். பட் இந்த கிழங்கு நான் பெருசாக வந்து நோட் பண்ணல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. சேப்பங்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய்கள் கீழே வச்சதுக்கப்புறமா மேலே இருக்க இலைகள்லாம் வந்து பழுத்து போய் நமக்கு வந்து ஒரு மாதிரி காஞ்சி போகிற மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து அறுவடை பண்ணும்போது நம்ம கிழங்கு வந்து கரெக்டாக நமக்கு வரும். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த செடியுமே பார்த்திங்கன்னா வந்து நடுவில் ஒரு டூ மந்த்தாக பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வாட்டமாக இருந்தது, ரொம்ப ட ரொம்ப டல்லாக இருந்துச்சு. நான் அப்போவே எடுத்துருந்தா எனக்கு கொஞ்சம் வந்து அழுகுன கிழங்கு இல்லாமல் கூட எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு கிழங்கு கிடச்சிருக்கும். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அதை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு நான் வந்து விட்டுட்டேங்க. நான் பெருசாக கவனிக்கல. நான் பாருங்கள் எவ்வளோ பெரிய கிழங்கு வந்து அழுகி போயிருக்கு, மனசே கஷ்டமாயிடுச்சுங்க எனக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க. அதாவது கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நைன் மந்த்துக்குள்ளே வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. எந்த கிழங்கா இருந்தாலுமே த்ரீ மந்த்லலாம் பண்ணாதீங்க. Nine month six month to nine month வந்து நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் அறுவடை பண்ணிவிடுங்க. இன்னொரு வந்து விஷயம் வந்து இலைகள்லாம் காஞ்சி போதா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னா அப்பயுமே நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்ள கிழங்குகள் வச்சுருக்கோம். ஸோ இந்த டிப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் அதை வந்து க்ரோ அதாவது நம்ம மாடி தோட்டம் வைக்க வைக்கும் போது நம்ம ஒரு ஒரு செடிகளை வளர்க்கும் போது தான் நம்ம வந்து ஒன்று ஒன்று கற்றுப்போங்க. நமக்கும் வந்து எல்லாமே தெரியாதுங்க. ஸோ ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் நம்ம கற்றுப்போம். அதே மாதிரி தாங்க இந்த டைம் வந்து நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து எந்த டைம்லையும் இனிமேல் அறுவடை பண்ணுறோம் பண்ணணுன்றதை நான் வந்து கற்றுக்கிட்டேங்க. உங்களுக்கும் நான் அதை சொல்லியிருக்கேன். இது தாண்டி நீங்கள் வந்து வேறு மூலிமா வந்து இந்த டைமில் நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம், பர்டிகுலராக இந்த டைமில் உங்களுக்கு காய் வைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி டேட்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து அறுவடைக்கு செக் பண்ணுறேங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய கிழங்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந் போ லாஸ்ட் டைமை விட இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு கிழங்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டாகவே இருந்ததுங்க. நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது இதுக்கு ஸ்பெஷலாக நான் எந்த ஒரு ஊட்டச்சத்துமே கொடுக்கல. எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி மீன் அமிலம் பஞ்சகாவியம் தான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா வந்து போன் மில் கொஞ்சம் ஆட் பண்ணேங்க. ஸோ அவ்வளோதாங்க ஆட் பண்ணேன். அது கூடமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து த்ரீ மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணேன். ரெகுலராக நான் பெருசாக ஆட் பண்ணல. பட் காய் வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்ததுங்க, நல்லாவே இருந்தது. கொஞ்சம் முத்தியும் இருந்தது. நமக்கு லாஸ்ட் டைம் நான் அறுவடை பண்ணும்போது கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுனால எனக்கு வந்து ஸ்வீட் அவ்வளோவா இல்லைங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாகவும் இருந்தது. காய்கள் வந்து நம்ம வீட்டில் வளர்த்து ரொம்ப எஃபோர்ட் போடாமல் நான் வந்து பண்ணதுனால எனக்கு இவ்வளோ கிழங்கு வந்தது எனக்கு ஹாப்பி தாங்க.
இதே வந்து நான் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நிறைய க்ரோ பேக்கில் சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன்னா எனக்கு வந்து இன்னுமே வந்து காய்கள் கிடச்சிருக்கும். எனக்கு அரை கிலோ கிடச்சது ரொம்ப ஹாப்பி தாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காய்கறி செடிகளை வந்து வளர்க்க ஆரம்பிங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு செடியை வளர்க்கும் போது கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் அரை கிலோ தாங்க கிடச்சிது. ஆனாலுமே வந்து எனக்கு வந்து ஏதோ எனக்கு வந்து நைன் மந்த்துக்கு அப்புறமா தான் எனக்கு அரை கிலோ கிடச்சிது. ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பிங்க. ஏன்னா நான் வச்ச செடியிலேருந்து எனக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு காய்கறிகள் வந்திருக்குன்றதப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பி தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பூச்சி தாக்குதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வராதுங்க. அதனால் நீங்கள் ஈஸியாகவே வளர்க்கலாம். வந்ததுன்னா கூட வேப்பெண்ணெய் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போயிடும். மற்றபடி பிரச்சனை இல்லைங்க. வேப்பெண்ணெய் மீன் மீன் எண்ணெய் நீங்கள் தெளிக்கும் போதே நீங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் வந்து சரியாயிடுங்க. மற்றபடி இதில் வந்து ஈஸியாகவே நம்ம வளர்த்துடலாம். நமக்கு வந்து இது வந்து ஒரு கொடி மாதிரி போவோங்க. தரையில் வைக்கும் போது நமக்கு படர்ந்து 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 போவோங்க. பட் க்ரோ பேக்கில் வைக்கிறதுனால பர்டிகுலராக அந்த பேகுக்குள்ளே மட்டும் தான் அதால் வந்து காய்களை வந்து கொடுக்க முடியும். முடிஞ்சால் நீங்கள் பக்கத்து பக்கத்து க்ரோ பேக்கில் வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய காய்கள் கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாடித்தோட்டம் வீடியோஸ் பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.